எல்லாருமே வந்து ஆளும் கட்சி பத்தி விமர்சனம் வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க, யாரும் சொல்லாம கிடையாது. ஆனா அதையே குறிப்பா அவரை மட்டும் கைது பண்ணணும்.
பெண் காவல்துறை எஸ்ஐ கான்ஸ்டபிள் அவங்கள வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி ஒரு பேசியிருக்கதை தவிர்த்திருக்கணும்.
ஏன் அதிமுகல யாருமே ஊழல் பண்ணலையா? bjp ல யாருமே ஊழல் பண்ணலையா? எத்தனையோ ஊழல்வாதிகள் இருக்காங்களே சார் இன்னும்.
அதுதான் savukku shankar விஷயத்தில் நான் முரண்பட்டது. அன்புமணி என்ன புரோக்கர்னு சொல்லும்போது வந்து சின்ன மாங்காயும் பெரிய மாங்காயும் எனக்கு தெரியும் அவனை பற்றின்னு அவரால் வளர்ந்தவன் தான் சொன்னார். உண்மைதான், அவரால் நம்ம பாப்புலாரிட்டி ஆனோம். நமக்கும் பெண் காவலர்களை பற்றி பேசின விஷயம் இதில் ஒரு முடிவெடுத்தால் பெண் காவலர் மத்தியில், போலீஸ் டிபார்ட்மெண்ட் மத்தியில் எடப்பாடி கெட்ட பேர் வரும். உதயநிதி எதிர்ப்பை பண்ணிக்கிட்டு அவர் போட்டிட்டாலும் சரி, விஜய் போட்டிட்டாலும் சரி, திமுக எதிர்ப்பு ஓட்டை பிரித்து அது எவ்வளோ ஓட்டோ எக்ஸோ ஒய்யோ அது என்ன அளவு இருக்கட்டு, விஜய் வர்சஸ் உதயநிதினு சொல்கிறதே உதயநிதியை வந்து குளோரிஃபை பண்ணி இது பண்ணுறது. நான் அதை ரொம்ப கடுமையாக இது பண்ணுவேன்.
ஆனா இந்த மாதிரி அகெயின்ஸ்டா பேசினாதான் வெப்ல இவ்வளவு பாப்புலாரிட்டி கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்களா? ஏன் நல்லதை பேசினா கூட வருமே சார்.
இல்லை, அது ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஸ்ட்ராட்டஜி, அவங்கவுங்க விருப்பம்.
அவரு
பட் சட்டத்துக்கு புறம்பாக பேசினா தான் பிரச்சனை. அவர் மீண்டும் வெளியே வந்து அவர் பண்ணும்போது அவருக்கு பாப்புலாரிட்டி ஹெவியாக தான் இருக்கும். எனக்கு அவருக்குள்ள ரிசர்வேஷன், seeman உங்களுக்கு ஆதரவு கொடுத்தார், நீங்கள் seeman நிற்கிறக்கூடிய களத்தில் நியூட்ரலாக இருந்திருக்கணும். நீங்கள் தோக்கக்கூடிய களம் வேறு நான் சொன்னேன்.
bjp பத்தி வாயே திறக்கிறது இல்ல, bjp Congress பத்தி அவர் பேசுறதே கிடையாது. தேசிய கட்சிகள்னால பேசுறது இல்லையோ
இல்லை, அவர் வந்து ஒரு ஆன்டி dmk ங்கிற அந்த இதுக்குள்ளே போகிறாரு மாதிரி தான் எனக்கு தோணுது.
போறாரு.
நீதி அரசர்கள் இந்த அரெஸ்ட்டு நியாயமா எப்படியாங்கிறத அவங்க சொல்லுவாங்க, அதில் பார்த்துக்கலாம்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் ராதிகா. நல்லா இருக்கேன் ராதிகா.
இப்போ பாத்தீங்கன்னா யூடியூப் ஓபன் பண்ணாலே இதை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. உங்களுக்கே தெரியும் savukku shankar அவருடைய கைதை பத்தி எல்லாருமே வந்து ஆளும் கட்சி பத்தி விமர்சனம் வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க, யாரும் சொல்லாம கிடையாது. ஆனா அதையே குறிப்பா அவரை மட்டும் கைது பண்ணணும், அதை அவரோட மீடியாவை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய ரூமர்ஸ் போயிட்டு இருக்கே.
அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பார்வையில் அதை பார்க்குறாங்க. நானும் என் கருத்தை ஏற்கனவே சொல்லிட்டேன்.
ஆமா.
seeman ஓட பார்வை அந்த காவல்துறை பெண் காவல்துறை அந்த எஸ்ஐ கான்ஸ்டபிள் அவங்கள வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி ஒரு பேசியிருக்கதை தவிர்த்திருக்கணுங்கிறத seeman மொத கருத்தாக அந்த விமன் கான்ஸ்டபிள் அண்ட் எஸ்ஐஸுக்கார ஒரு கருத்தாட்டு அவங்க அதை முன்வைக்கிறாரு.
ம். ம்.
அடுத்து அந்த கஞ்சா மேட்டர்னு வரும்போது வந்து அதில் வந்து சந்தேகத்தை காட்டுறார்.
ஓகே.
அது காவல்துறை வந்து சவுக்கு சங்கருக்கு எதிராட்டே திட்டமிட்டு பண்ணதாட்டுங்க மாதிரி ஒரு சந்தேகத்தையும் அவர் அதில் காட்டுறாரு. இது ஒரு வலைத்தளங்கள்லையும் சமூக ஊடகங்கள்லையும் பெரிய பரபரப்பாக இருக்குது.
ம்.
நீதிமன்றம் தான் இதற்கு எப்படி கேஸில் பிரேமா பேசி இருக்குதா, சரியான முறையில் அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகுதாங்கிறத வந்து நீதிமன்றம் தான் சொல்லணும். நீதிமன்றத்தில் இப்போ பெயில் ஸ்டேஜில் தான் இருக்குது. பெயில் ஸ்டேஜில் அந்த குற்றவியல் நடுவர் நீதிபதி அவருக்கு அதில் வரும், அல்லது அஃபென்ஸோட தன்மையை பொறுத்து டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜிட்ட கூட வரும். அவங்க என்ன அதை சொல்கிறாங்கங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா நம்ம மேலெழுந்த வாரியாக தான் விஷயத்தை நம்மளால் உணர முடியுது. இதில் அரசாங்கத்தை எதிர்த்து எடப்பாடியை விடவும் ஒரு பெரிய எதிர்ப்பு அரசியலை savukku shankar பண்ணுறாருங்கிறத நானே பாராட்டியிருப்பேன்.
ஓகே
அப்படி பாராட்டின நானே வந்து நீங்கள் ஏன் உங்கள் பாப்புலாரிட்டியை ஈர்ப்பு சக்தி இல்லாத சமூக நீதியை சூறையாடக்கூடிய ரெண்டு ஜாதி கட்சியாக போன எடப்பாடிக்காக போய் நீங்கள் ஏன் நிற்கிறீங்கிறதையும் சவுக்கு சங்கரை பற்றி நான் சொல்லியிருப்பேன். அதுவும் ஈரோடு கிழக்கில் தப்பான முடிவு எடுக்கிறீங்க, திமுக அணி பெரிய வெற்றியை பெறும், நீங்கள் இப்போ போய் உங்களோட பாப்புலாரிட்டியை, அதுவும் சீமானுக்கு தான் உங்களுக்கு ஆதரவு கொடுத்தார், எடப்பாடி உங்களுக்காக மூச்சையை விடலை, அவருக்கு ஏன் போய் நீங்கள் போய் வலிஞ்சு நிற்கிறீங்க? இது களம் வந்து இடைத்தேர்தல், ஆளுங்கட்சி அணி தான் வெற்றி பெறும், அங்கே போய் நின்று எடப்பாடிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணுமாங்கிறதெல்லாம் கேட்டேன். எனிவே mk stalin அவர்கள் தன்னுடைய பிரதான எதிரியாட்டு வந்து எடப்பாடி பழனிசாமியை தான் பார்ப்பார். இவர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இருக்கிறது கூட இவர் தன்னுடைய பாப்புலாரிட்டியை எடப்பாடி பழனிசாமிக்கு பயன்படுத்துகிறாருன்னு சொல்கிறது கூட அரசு வந்து இவருக்கு எதிரான ஒரு எண்ண ஓட்டத்துக்கு காரணமாக இருக்கலாம். எனிவே ஃபைனலி சட்டம் தான் தன் முடிவே சொல்லணும். நீதி அரசர்கள் இந்த அரெஸ்ட்டு நியாயமாக எப்படியாங்கிறத அவங்க சொல்லுவாங்க, அதில் பார்த்துக்கலாம்.
சார், இதுல எனக்கு ஒரு 2 சந்தேகங்கள் இருக்கு. அதாவது அவர் சென்னையில தான் இருந்தாரு, இந்த வீடியோலாம் போடும்போது அவர் சென்னையில தான் இருந்தாரு. ஸோ அப்படி இருக்கும்போது சென்னை சைபர் கிரைமே அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்கலாமே. ஏன் தேனியில தான் அது கோயம்புத்தூர் சைபர் கிரைம் அவர் அரெஸ்ட் பண்ணி கோயம்புத்தூர் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணி கோயம்புத்தூர் ஜெயில அவரை வந்து வச்சிருக்காங்க. ஸோ அது ஒண்ணு. ரெண்டாவது, அதிமுக தான் எதிர்கட்சி இல்லையா? திமுகவுக்கு அதிமுக தான் எதிர்கட்சி. ஆனா சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் தான் தான் எதிர்கட்சின்ற அளவுக்கு அவர் வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு தான் இருந்தாரு. நீங்க சொன்ன மாதிரி எடப்பாடி வந்து அவருடைய பப்ளிசிட்டியை எடுத்துக்கலாம், ஆனா அவர் வைக்கிற அந்த கருத்துக்கள் மட்டும் திமுக பத்தி மட்டுமே ஏன் அதிமுகல யாருமே ஊழல் பண்ணலையா? BJP ல யாருமே ஊழல் பண்ணலையா? எத்தனையோ ஊழல்வாதிகள் இருக்காங்களே சார் இன்னும்.
அதுதான் savukku shankar விஷயத்தில் நான் முரண்பட்டது.
ம்.
savukku shankar வெப்புலகின் சூப்பர் ஸ்டாருங்கிறத நான் பலமுறை சொல்லிட்டேன், அது உண்மைதான்.
ஓகே.
அந்த அளவுக்கு அவருக்குள்ள வியூஸும் பாப்புலாரிட்டியும் வெப்பில் வேறு யாருக்குமே இல்லை. இவர் பங்காரடிகளாரை பற்றி அவர் பேசுனதெல்லாம் வந்து 30 லட்சத்துக்கு மேலே போயிருக்கோம். முதுகுளத்தூர் கலவரத்தை பற்றி நான் பேசுனது 10 லட்சத்துக்கு மேலே போயிருக்கோம். ஃபுல் டாக் டைமில் போயிருக்கோம். ஆனால் savukku shankar பங்காரடிகளார் பற்றி பேசுனதெல்லாம் 30 லேக்ஸுக்கு மேலே போச்சு. இந்த மாதிரி அவர் சில விஷயங்களை பேசுகிறதெல்லாம் லேக்ஸ் அண்ட் லேக்ஸாக தான் போகும். அப்போ நம்ம ஃபேக்ட்ரு, அந்த ஃபேக்டில் வெப்புலகின் சினிமா உலகின் சூப்பர் ஸ்டார் அண்ணன் ரஜினிகாந்த் மாதிரி வெப்புலகின் சூப்பர் ஸ்டார் சவுக்கு சங்கருங்கிறத நான் அவர் சொல்லுவேன்.
ஓகே. ஓகே.
பட்டு அவரோட விஷயங்களில் எனக்கு இந்த ரிசர்வேஷன்ஸு தெளிவாகவே அவர் மேலே உண்டு. என்னை பொறுத்தவரை அவர் சசிகலா அம்மையார் விஷயத்தில் கவர்னர் வரமாட்டார், ஆகஸ்ட் 15 விடுதலை இல்லை, இதெல்லாம் சுப்பிரமணிய சாமி, இல கணேசன், பொன் ராதாகிருஷ்ணன், எக்கச்சக்க பேரை மீறி நான் நின்று 2021 bjp இன்க்ளூசிவ் அலையன்ஸில் சசிகலா வர முடியாதெல்லாம் சொல்லும்போது வந்து அவர் என்ன ரவீந்திரன் you are கிரேட்டுன்னு போட்டு பாராட்டினவர். இப்போ நம்ம சின்ன விஷயம்னாலும் நன்றியோடு இருக்கணும் சவுக்கர் பொறுத்தளவில்.
ஆமா.
அதே மாதிரி அன்புமணி என்ன புரோக்கர்னு சொல்லும்போது வந்து சின்ன மாங்காயும் பெரிய மாங்காயும் ravindran duraisamy சமூக நீதிக்காக பேசுகிறத கண்டு ஏன் பதறணுன்னு ராமதாஸையும் அன்புமணி ராமதாஸையும், ராமதாஸ் அதில் அன்புமணி பண்ணுற தப்பு எனக்கு தெரியும் அவனை பற்றின்னு சொன்னார்.
ம்.
நான் என்ன அவரால் வளர்ந்தவன் தான் சொன்னார். உண்மைதான், அவரால் நம்ம பாப்புலாரிட்டி ஆனோம், நமக்கும் அறிவு ஆற்றலும் திறமை இருந்தோம், அவரையும் நம்ம 98ல் காப்பாற்றி விட்டோம்.
ஓகே.
ராமதாஸாலையும் பாப்புலாரிட்டி ஆனோம், அவராலையும் நம்ம காப்பாற்றி விட்டோம். அதில் ராமதாஸுக்கு தெளிவாக இருந்தார். இவர் ராமதாஸையும் சேர்த்து தான் விமர்சனம் பண்ணார். என்றாலும் நமக்காக அந்த விமர்சனத்தை savukku shankar பண்ணாருன்னு சொல்லும்போது அதையும் நம்ம பாசிட்டிவாக தான் பார்க்கணும். அதே வேளை அண்ணன் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரலைங்கும் போது என்ன நம்மளை கடுமையாக ட்ரால் பண்ணார். ஸோ எது எப்படியோ savukku shankar வந்து ஒரு போல்டாக விஷயங்களை சொல்லக்கூடியவர்னு ஒரு பெரிய ஒரு பாப்புலாரிட்டி அடைஞ்சவர் தான். எனக்கு அதில் அவர் என்ன வருத்தம் என்னென்னா, கடந்த முறை அவர் அரெஸ்ட் ஆகும்போது அவருக்கு துணை நின்றது seeman. seeman களத்தில் நிற்கும்போது வந்து அவருக்காக யாரும் குரல் கொடுக்காத போது seeman குரல் கொடுத்த சூழ்நிலையில் அவர் போய் எடப்பாடிக்காக போய் அங்கே போய் நின்னது வந்து என் போன்றவர்களுக்கு வந்து அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழலாக தான் இருக்குது.
உங்களுக்கு பிடிக்கல. ஓகே. சப்போர்ட் பண்ண seeman ஐ விட்டு எடப்பாடி கிட்ட போயிட்டாரே அப்படின்ற.
ஏற்றுக்கொள்ள முடியலைங்கிறதான் நம்மளோட ஒரு கருத்தாக இருக்குது.
ஓகே.
தென் இன்னைக்குள்ள சூழ்நிலையில் அவர் அரெஸ்ட் ஆகியிருக்காரு. சட்டத்தில் உள்ள எல்லா வாய்ப்புகளும் அவருக்கு இருக்குது, அவருக்கும் பேக்கிங் இருக்குது. அவங்க அவருக்கான ஆதரவு கருத்தை நாட்டுவாங்க. சட்டம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
சரி, இப்போ அவருக்கு விபத்து நடந்திருக்கு இல்லையா? அந்த ஜெயிலுக்கு கூட்டிட்டு போகும்போது அந்த ஒரு சினிமா பட பாணியில அவருக்கு வந்துட்டு விபத்து நடந்திருக்கு. அந்த விபத்தை ஏற்படுத்தினது திமுகவினர் தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்களே. ஆனா அவர் கோர்ட்டுக்கு வரும்போதும் நிறைய திமுக மகளிர் அணியை சேர்ந்தவங்க எல்லாம் அவரை தாக்க முற்பட்டாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்தோம் நியூஸ்ல. ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் அவ்வளோ வெஞ்சன்ஸ் திமுகல?
இது நீங்களே கேள்வியை சொல்லிக்கிட்டு அதுக்கு பதிலும் நீங்களே சொல்கிறீங்க. அது இயல்பாக கூட அது நடந்திருக்கலாம், அல்லது திட்டமிட்டு நடந்திருக்கலாம். நம்ம அது தெளிவான அதில் ஒரு இது இல்லாமல் நம்ம அதை பற்றி கமெண்ட் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஆனா இப்போ சவுக்கு மீடியாவை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து வீடியோஸ் வந்துட்டு அப்லோட் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் அவருடைய நெருங்கிய நண்பர் நம்ம சேனல்ல வந்தப்போ சொல்லியிருந்தார் சார். ஸோ இப்போ சவுக்கு மீடியாவிலே நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க இவருக்கு முன்னாடியே.
இல்லை, சசிகலா அம்மையார் அவருக்கு ஆதரவாக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
ஆமா,
ஆர்கே நண்பர் ஆர்கே வந்து அது கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாப்புல. பலரும் பேசுகிறாங்க.
பலரும் பேசுறாங்க. இதுல குறிப்பிட்டு வந்து எடப்பாடி அவர்கள் வந்து எனக்கு இந்த விஷயத்தை பத்தி தெரியவே தெரியாது அப்படின்ற ஒரு பிரஸ் மீட்ல ஒரு செய்தியாளர் கேட்டப்போ அவர் சொல்லிட்டாரு. ஸோ இவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்தவரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, அது அவருக்கு தெரியாம இருக்குமா அப்படின்றது தெரியல. ஸோ அவரு
இல்லை, அதில் ரெண்டு விஷயம். பெண் காவலர்களை பற்றி பேசின விஷயம், இதில் ஒரு முடிவெடுத்தால் பெண் காவலர் மத்தியில், போலீஸ் டிபார்ட்மெண்ட் மத்தியில் எடப்பாடி கெட்ட பேர் வரும். seeman அதில் தெளிவாட்டே சொல்லிட்டார், பெண் காவலரை பற்றி இவர் பேசின தப்புங்கிறத சொல்லிட்டார். ஸோ இப்போ ஒரு பொலிட்டிக்ஸில் இருக்கிறவங்க வெய் பண்ணி பார்ப்பாங்க, லாப நஷ்ட கணக்கை தான் பார்ப்பாங்க அவங்க.
ஓகே.
ஸோ அந்த லாப நஷ்ட கணக்கில் இப்போ சவுக்கு சங்கரை ஆதரித்து திமுகவை எதிர்க்கிறது லாபமா, இல்லை பெண் காவலர் அந்த காவலர் மத்தியில் போலீஸ் போலீஸ்கிட்ட உள்ள எதிர்ப்பை சம்பாதிக்கிற லாபமான்னு சம்பாதிக்கிறதுல இதையும் அவங்க அளந்து பார்க்கும்போது அது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்களுக்கு எதிர்ப்பை சம்பாதிக்கிறது வேண்டாங்கிறதான் பார்ப்பாங்க. அதில் Edappadi palanisami ப்ளஸ் அண்ட் மைனஸை பார்த்து அதில் கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி அவர் விலை இருக்கலாம். இப்போ அரசியல்வாதிகள் இப்படி தான் இருப்பாங்க.
ஆமா
அது சவுக்கு சங்கருக்கும் தெரியாததில்லை.
சார், savukku shankar சாரை பொறுத்த வரைக்கும் அவர் மேக்சிமம் வந்து அமைச்சர் உதயநிதி பத்தி தான் அவர் வீடியோஸ் போடுறது எல்லாமே. அவர் சொல்றது கூட நான் சேப்பாக்கத்துல தான் உதயநிதிக்கு அகேன்ஸ்டா போட்டியிட போற தேர்தல்ல அப்படின்ற மாதிரியான வீடியோக்கெல்லாம் கூட அவர் ஷேர் பண்ணாரு. ஸோ இதெல்லாம் வச்சுதான் இது நடந்ததா, இல்லை ஏன் அவ்வளோ கோவம் உதயநிதி மேல?
அப்படி உதயநிதி எதிர்ப்பை பண்ணிக்கிட்டு அவர் போட்டிட்டாலும் சரி, இது விஜய் போட்டிட்டாலும் சரி, திமுக எதிர்ப்பு ஓட்டை பிரித்து அது எவ்வளோ ஓட்டோ எக்ஸோ ஒய்யோ என்ன அளவு இருக்கட்டு உதயநிதிக்கு அனுகூலம் பண்ணுறவங்க தான்.
ஓகே,
அப்படி உதயநிதிக்கு பற்றி விமர்சனம் பண்ணிட்டு களத்துக்குள்ளே போய் நின்னாங்கன்னா அனுகூல சத்துரு தான். சவுக்கு சங்கரும் ஒரு அனுகூல சத்துரு தான். விஜயும் அந்த மாதிரி. விஜய் அவர் வெளிப்படையாக ஒன்றும் சொல்லலை, அவருக்கு செய்தி தொடர்பாளர்கள் அந்த வன்மத்தை உதயநிதி மாதிரி காட்டுறாங்க.
சொல்லல.
அப்படி வந்து நின்னாலும் அனுகூல சத்துருக்களாக தான் இருக்க முடியும். அனுகூல சத்துருனா புரியுது இல்லையா? எதிர்ப்புன்னு சொல்லிக்கிட்டு அந்த எதிர்ப்பால் யாரை எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கு நன்மை செய்யக்கூடியவங்க தான் இது.
நன்மை சார். ஓகே
அது விஜய் வர்சஸ் உதயநிதினு சொல்கிறதே உதயநிதியை வந்து குளோரிஃபை பண்ணி இது பண்ணுறது. நான் அதை ரொம்ப கடுமையாக இது பண்ணுவேன். அன்றைக்கி அதெல்லாம் தேவையில்லை. அன்றைக்கி ஸ்டாலின் 20 வருஷம் நல்லா ஹெல்த்தியாக நல்லா இருப்பார்.
ஓகே.
இசைவாளர்கள் நீண்ட நாள் வாழ்வாங்க. என் ஃப்ரெண்டு அருணகிரியும் நான் MC பாலாண்ணனுக்கு மகனும் சின்ன வயசுலேயே நாங்கள் சொல்லும்போது கலைஞரை பற்றி பேசும்போது கலைஞருக்கு மரணம் வரும்னு நினைக்கவெல்லாம் கலைஞருக்கு முன்னு போய் சேர்ந்துருவான் பாரு அவர். என் ஃப்ரெண்டு ஹரி தங்கசாமி நாடார் பஞ்சாயத்து தலைவர் மகன் அருணகிரி, அதிமுககாரன் எம்ஜிஆர் சிங்க. அவன் அந்த பொதுவாக இதை பேசும்போது அப்போவே சொல்லுவாப்புல, கலைஞருக்கு மரணத்தை எதிர்பார்த்து அரசியல் பண்ணக்கூடியவங்க கலைஞருக்கு முன்னாடி போய் சேர்ந்துரும். அது ஒரு அநாகரிகமான ஒரு கீழ்த்தரமான சிந்தனையின் வெளிப்பாடு. அது இருக்கக்கூடாதுங்கிறதான் என்னோட எண்ணம்.
ஓகே,
மு.க. ஸ்டாலினை நம்ம 1 to 1 கொண்டு வந்து அரசியல் ரீதியாக தோக்கடிக்க முயற்சி பண்ணுறதுங்கிறது வேற.
அது வேற. ஓகே,
அது அரசியல் ஜனநாயகம் நம்ம கொடுத்துருக்க ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு எதிராக நாம செய்து நாம் அதில் அச்சீவ் பண்ணோம்னா ravindran duraisamy இந்த அரசியலில் 1 to 1 கொண்டு வந்து சாதிச்சிட்டாரு, நமக்கு பெருமை. ஆனால் கீழ்த்தரமாக அநாகரிகமாக எனக்கு சொல்லதுக்கே வாய் கூசுது. அப்படி பண்ணுறது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. சிலவங்க அந்த மாதிரி வன்மத்தில் பேசுறது யாருனாலும் அது வந்து அநாகரிகங்கிறது என்னோட கருத்து.
பேசுறாங்க.
அந்த அடிப்படையில் தான் அது யாராக இருந்தாலும் அது வந்து அவங்க அதை திருத்திக்கிடணுங்கிறது என்னோட எதிர்பார்ப்பு.
இப்ப நீங்களுமே வந்துட்டு seeman அவர்கள் மாதிரி savukku shankar பெண் காவலரை பத்தி பேசினது தப்புன்னு தானே சார் சொல்ல வரீங்க?
தப்புன்னு தான் நான் சொல்லியிருந்தேன். ஏற்கனவே நான் மற்ற இதுகளில் பேசும்போது அது தவறு, அதை தவிர்த்திருக்கணுங்கிறதான் நான் சொல்லியிருந்தேன். பட் சவுக்கு சங்கருக்கு ஸ்டாச்சர், அவர் வெப்பில் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறாருங்கிறதெல்லாம் நம்ம மறுக்க வேண்டியதில்லை. அது அந்த உண்மையை நம்ம பாராட்டி பேசுகிறதுக்கு நம்ம தயங்க வேண்டியதில்லை.
ஆனா இந்த மாதிரி அகெயின்ஸ்டா பேசினாதான் வெப்ல இவ்வளவு பாப்புலாரிட்டி கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்களா? ஏன் நல்லதை பேசினா கூட வருமே சார்.
இல்லை, அது ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஸ்ட்ராட்டஜி, அவங்கவுங்க விருப்பம்.
அவரு
பட் சட்டத்துக்கு புறம்பாக பேசினாதான் பிரச்சனை.
பிரச்சனை. ஓகே,
சட்டத்துக்கு புறம்பாக பேசினாரா சட்டப்படி பேசினாராங்கிறத நீதிமன்றம் சொல்லும்.
இப்போ அவரோட மீடியாவை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, நிறைய பேர் வேலையை விட்டும் போயிட்டாங்க. இப்போ ஓன் எம்டின்னு சொல்லக்கூடிய savukku shankar அவரையுமே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்கும் போது அந்த மீடியா வந்துட்டு தொடர்ந்து இயங்கும்னு நினைக்கிறீங்களா?
அவர் மீண்டும் வெளியே வந்து அவர் பண்ணும்போது அவருக்கு பாப்புலாரிட்டி ஹெவியாக தான் இருக்கும், ஹெவியாக தான் இருக்கும்.
இன்னும் ஹைக்ல போயிடுவாரு.
அதான் இயல்பு, பாப்புலாரிட்டி ஹெவியாக தான் இருக்கும்.
ஓகே
எனக்கு அவருக்குள்ள ரிசர்வேஷன், seeman உங்களுக்கு ஆதரவு கொடுத்தார், நீங்கள் seeman நிற்கக்கூடிய களத்தில் நியூட்ரலாக இருந்திருக்கணும். நீங்கள் தோக்கக்கூடிய களம் வேறு நான் சொன்னேன், கடும் போட்டியும் கிடையாது, ஒரு புண்ணாக்கு போட்டியும் கிடையாது.
ஓகே,
திமுக அணி ஈஸியாக ஜெயிக்கும். செந்தில் பாலாஜிக்கு அந்த அந்த போல் மேனேஜ்மெண்ட் முன்னாடி ஒரு அதிமுக நிற்க மாட்டான்னு நம்ம சொன்னோம். என்ன சொல்லியிருக்கேன்.
ஆமா, இங்கே நீங்க சொல்லியிருக்கீங்க.
சன் தொலைக்காட்சியில் இன்னைக்கும் இருக்குது.
ஆமா,
எனக்கும் தம்பி அக்னீஸ்வரனுக்கும் நடந்த அந்த உரையாடல் அப்படியே இருக்குது. அப்போ அந்த இடத்துக்குள்ளே போய் savukku shankar வந்து தேவையில்லாமல் எடப்பாடி ஆதரிச்சாருங்கிறது தான் நம்மளோட பார்வை.
சரி, இப்போ அவர் வெளியில வந்துட்டாருன்னா இன்னும் கொஞ்சம் வீரியமா தான் வந்துட்டு வீடியோஸ் வந்துட்டு அவர் போட ஆரம்பிப்பாரு.
இல்லை, எப்படியும் ஒரு வீரியமாக போடட்டுங்க. எடப்பாடி போன்ற சமூக நீதி சூறையாடக்கூடியவருக்கு அவர் துணை போகாமல் இருந்தால் நம்மளை பொறுத்தவங்களுக்கு திருப்தி தான்.
இல்ல சார், அது ஆப்வியஸ் தானே. இப்போ நம்ம ஒரு சைடு நம்ம இப்போ ஒருத்தரை சப்போர்ட் பண்றோம்னா அடுத்து அகெயின்ஸ்டா இருக்கிறவருக்கு அது ஆப்போசிட்டா போய்
எடப்பாடி அவரை பற்றி எடப்பாடி அவரை பற்றி ஒன்றும் சொல்லலையே.
அதான் நீங்களே சொல்லிட்டீங்களே, அரசியல் தலைவர்கள்லாம் அப்படிதான் இருப்பாங்க, லாப நஷ்டத்தை பத்தி யோசிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அதை புரிஞ்சுக்கிடணும்னு புரிஞ்சுக்கிட்டா நல்லது.
இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக தான். இப்போ திமுகவை பத்தி
அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. திமுக அண்ணா திமுகவில் வந்து அக்டிணை பொருட்கள் திமுக அண்ணா திமுகங்கிறதுல ஸ்டாலின் ரொம்ப பெரிய உயரத்தில் இருக்கிறார். அதைத்தான் savukku shankar போன்றவங்களுக்கு ஒத்துக்கிட முடியல, சுமன் ஸ்ரீராமன்களுக்கு ஒத்துக்கிட முடியல. இப்போ சிறையில் இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து குறைச்சி பேசுறது மனிதாபிமானம் இல்லை.
மதிப்பு ஓகே. ஆமா,
அவர் சூப்பர் ஸ்டாருங்கிற அந்த பெருமையை அவர் கொடுத்து பேசுவோம். பட் இஷ்யூ பேஸ்டாக அதை ஷியாமணனுக்கு ஒத்துக்க முடியல, savukku சங்கருக்கு ஒத்துக்க முடியல, சுமன் ஸ்ரீராமனுக்கு ஒத்துக்க முடியல. ஸ்டாலின் மிக உயரிய இடத்துல இருக்கிறார். ஸ்டாலினுக்கு இடங்கிறது 57 62 காமராஜுக்கு இடம் மாதிரி தான். காமராஜ் வர்சஸ் அதர்ஸ் தான். காங்கிரஸை கையில் பிடிச்சிக்கிட்டு தன் கைக்குள்ளே பிடிச்சிக்கிட்டு நாடிமுத்து பிள்ளை, வல்லத்தரசு, முத்துராமலிங்க தேவர், தையல்பாக ஆதித்தன், டிஎஸ்சி ஆதிமூல நாடார், இந்த மாதிரி லோக்கல் பவர் உள்ளவங்கெல்லாம் நெருக்கடி கொடுத்து காங்கிரஸை விட்டு வெளியேற்றிக்கிட்டு கட்சியை கைக்குள்ளே பிடிச்சி வச்சுக்கிட்டு காமராஜ் வர்சஸ் அதர்ஸுங்கிற ஒரு பெரிய இடத்துக்குள்ளே காமராஜ் இருந்தார்.
வந்தாரு. ஓகே.
ஏன்னா அவருக்கு போட்டியாக ஒருத்தர் கிடையாது, பலர் தான்.
கிடையாது.
அண்ணா, ராஜாஜி, தேவர், கம்யூனிஸ்ட்டு, இப்படி
இருந்தாங்க. ஓகே.
காயிதே மில்லத் சாஹிப்பு, இந்த மாதிரி நிறைய லீடர்ஸ் தான் அவருக்கு போட்டியாக களத்துக்குள்ளே இருந்தாங்களே தவிர காமராஜ் வர்சஸ் அதர்ஸுங்கிற களம் தான் 57-62 இருந்தது. இன்னைக்கும் mk stalin அலையன்ஸ் இன்டாக்டாக இருக்கும். mk stalin வர்சஸ் அதர்ஸுங்கிற களம் தான். இதில் தான் savukku shankar வந்து 20 சீட்டு வந்து காங்கிரஸ் வந்துடுவாங்க, எடப்பாடி கூட 5 சீட்டில் கமலஹாசன் வந்துடுவார், 5 சீட்டில் திருமாவளவன் வந்துடுவாங்கன்னா நான் யாருமே அணியை விட்டு மாற மாட்டாங்க, அணி இன்டாக்டாக இருக்குங்கிற கருத்தை நான் தொடர்ந்து சொல்லிட்டு வந்தேன். கமலஹாசன் 5 சீட்டுக்கு வந்தால் எப்படி இருக்குன்னாப்புல, இல்லை கமலஹாசன் வந்து ஸ்டாலின் டைம்ஸுக்கு திமுகவில் தான் இருப்பார், பிரச்சார பலம் இருக்குது, அதை ஸ்டாலின் மதித்து அகாமடேட் பண்ணுவாப்புல.
ம். ஆமா சொல்லியிருந்தீங்க.
கமலஹாசனுக்கு எதிர்ப்போட்டு இல்லை, ராமதாஸுக்கு எதிர்ப்போட்டு இருக்கு, ராமதாஸை சேர்க்க மாட்டாங்கன்னு. இவங்க என்ன பண்ணாங்க, ராமதாஸை சேர்க்க போகிறது மாதிரியும் உடனே திருமாவளவன் வெளியே வர்றது மாதிரியும் இதை சொல்லிட்டு இருந்தாங்க. இது வந்து கருத்தியெல்லாம் அவருக்கும் நமக்குள்ள மாறுபட்ட கருத்து தான். அதில் நம்ம விஷயம் என்னென்னா, ஏன் நீங்கள் சமூகநீதி சூறையாடக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை போய் சப்போர்ட் பண்ணுங்கிறதா நம்ம கருத்து. நீங்கள் எடப்பாடி கூட காங்கிரஸை சேர்க்க பார்த்தீங்க, நடக்கல. எடப்பாடி கூட திருமாவளவன் சேர்க்க பார்த்தீங்க, நடக்கலை. நம்ம என்ன சொன்னோம், எடப்பாடி கட்சி வன்னியர் கட்சியாக இருக்குது, அதில் திருமாவளவன் சேர்ந்தாருன்னா அவருக்கு 10 வருஷம் அரசியல் போயிடும்னு சொன்னேன்.
நடக்கல.
சூர்யா ஹாஸ்பிட்டலில் போய் திருமாவளவன்ட்டு போய் நானே சொல்லிட்டு வந்தேன். நண்பர்கள் ஜெயந்தன் கள்ளர், தம்பி மாதவன், நம்ம தம்பிமார் எல்லாம், இவர் பிரசாந்த், எல்லாமே தம்பிமார் கூட போய் நான் அதை பேசிட்டு தான் வந்தேன். அவர்கிட்ட நான் என்ன சொன்னேன்னா, இனிமேல் நீங்கள் அணி மாறாதீங்க, அணி மாறிச்சிங்கன்னா மக்கள் ஏற்றுக்க மாட்டான். அது வந்து இன்றைக்கி அணி மாற்றத்தை வந்து வாட்ஸ்அப் Facebook கில் இளைஞர்கள் வந்து ரொம்ப அலர்ட்டாக பார்த்துட்ருக்கான், அது சந்தர்ப்பவாதம் அணி மாறி மக்கள் உங்களை தோக்கடிச்சிருவான். ராமதாஸ் 2009 மக்கள் எல்லா தொகுதியிலையும் தோக்கடிச்ச மாதிரி அணிமாற அரசியல் பண்ணால் உங்களுக்கு பெரிய பின்னடை வரும்.
பின்னாடி. ஓகே.
ஆமாம், திரும்ப இவர் savukku shankar அவருக்கு இதுக்கு பேசிகிட்டு இருக்காரு, உங்களுக்கு அதில் லாபம் இல்லை. அப்படியே என் சகோதரர் அணி மாறணும்னா திருமாவளவன் சீஃப் மினிஸ்டர்னு ஒருத்தர் வரட்டு, அது யார் வேணாலும் வரட்டு, யார் எந்த கட்சி வேணாலும் வரட்டு, அதுக்கு நீங்கள் வேணால் மாறுங்க, அது நானே வந்து என் சகோதரன் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக மாறுறாங்கிறதுல நான் பாராட்டுறேங்கிறத அவர்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன்.
ஓகே.
அதே வேளையில் நீங்கள் இன்டாக்டாக திமுக அணியில் இருக்க தான் உங்களுக்கு லாபம். அது கெமிஸ்ட்ரி உள்ள அணி, ஒரு காம்பினேஷனில் வந்திருக்கு, வெற்றியில் போயிட்டுருக்குது. அதை விட்டுட்டு நீங்கள் 5 சீட்டுன்னு பலரும் ஆசை காட்டி அவங்க பேசினா அதுக்குள்ளே போனால் அவங்க அரசியல் வாழ்க்கை 10 வருஷம் சிக்கலாயிடுங்கிறத நாம் சொன்னோம்.
ஓகே.
ஸோ சவுக்கு சங்கருக்கும் நமக்கும் உள்ள இதுங்கிறது அவர் நம்மளை பாராட்டியிருக்காரு, அதுக்கு நன்றி உணர்வோட நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நம்மளை ரஜினி மேட்டரில் கடுமையாக ட்ரால் பண்ணியிருக்காரு, அதுவும் நியாயந்தாங்கிறத நம்ம ஒத்துக்கிறோம். பட் நமக்கும் அவருக்குள்ள பிரச்சனை எடப்பாடி சென்றிருக்கானா தான்.
எடப்பாடி சார். ஓ,
அவர் எடப்பாடிக்கு ஆதரவான இதில் இருக்கிறாரு. நம்ம எடப்பாடிக்கு அணி அமையாதுன்னு 2024 சொல்லி அமைய விடாமல் பண்ணணும். 26லையும் அமையாதுன்னு தான் நாம் சொல்கிறோம். 26லையும் அவர் அணி அமைக்க முடியாத அளவுக்குள்ள அரசியல் நபர்களை நாம் செய்கிறோம். பட் இது செய்தாலும் கூட எப்போ நான் சவுக்கு சங்கரை பார்த்தாலும் கலக்கிறீங்க சவுக்கு, கலக்கிறீங்க சவுக்குன்னு தான் சொல்லுவேன். சார்ன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிடுவாப்பில். எனிவே நீதிமன்றம் சொல்லட்டு, நீதிமன்றம் நீதி அரசர்கள் அதில் பிரிமா பேசி என்ன இருக்குது என்ன இருக்குன்றதை சட்டம் சொல்லட்டு, நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
நீதியரசு சார், இவ்வளோ தூரம் நீங்க அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க, இவ்வளோ பெருமையா அவரை பத்தி பேசுறீங்க. ஆனா அவர் ஏன் bjp பத்தி வாயே திறக்கிறது இல்ல? bjp காங்கிரஸ் பத்தி அவர் பேசுறதே கிடையாது. தேசிய கட்சிகள்னால பேசுறது இல்லையோ?
இல்லை, அவர் வந்து ஒரு ஆன்டி dmkங்கிற அந்த இதுக்குள்ளே போகிறாரு மாதிரி தான் எனக்கு தோணுது.
போறாரு. ஓகே,
அதுக்கு என்னோட கருத்து, எடப்பாடி பழனிசாமிங்கிற சமூக நீதியை சூறையாடக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை வச்சு காஸ்ட் நியூட்ரல் இசைவேளாளர் சமூகத்தை சேர்ந்த மு.க. ஸ்டாலினை எந்த காலமும் தமிழ்நாட்டில் தோற்கடிக்க முடியாது. எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தி ஸ்டாலினை தோற்கடிக்க முடியாங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்தால் மேற்க ஒரு 5-6 பேர் 500 கோடி பார்த்தவங்க ஆயிரக்கணக்கான கோடியை பார்க்குறதுக்கும், வடக்க ஒரு 500 நூற்றுக்கணக்கான கோடியை பார்க்கவங்க ஆயிரக்கணக்கான கோடியை பார்க்கறதுக்குமா செங்குந்தர்களும் பறையர்களும் அகமுடையார்களும் உடையார்களும் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் ஓட்டு போடணும். இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. இதில் நான் தெளிவாக நின்று என் ஃபைட்டை நான் தொடருவேன்.
point. Okay okay sir,
அதில் சவுக்குக்கும் எனக்கும் கருத்து வேறுபாடாக இருந்தானே தவிர தனிப்பட்ட முறையில் சவுக்கோட சாதனைகள், அவர் வெப்புல அவருக்கு வீப்ஸில் அள்ளி குவிக்கிறது, இதெல்லாம் நம்ம மனம் திறந்து பாராட்டணும். அதை நம்ம உண்மையை நம்ம எப்படி ஏன் மறைக்கணும்?
பாராட்டு. ஓகே
உண்மையை நம்ம உண்மைன்னு சொல்லிட்டு போவோம்.
சார், இப்போ நீங்க சசிகலா மேம் பத்தி சொன்னீங்க. ஸோ அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க savukku shankar அரெஸ்டுக்கு. நாம அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இன்னொன்னு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பத்திரிகையாளர்கள் சுதந்திரம் இந்த ஆட்சியில பறிக்கப்படுது அப்படின்ற ஒரு வேர்டையும் அவங்க கோடிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நிஜமாலே அப்போ வந்து சவுக்கு மாதிரி அடுத்தடுத்து திமுக அகேன்ஸ்டா பேசுற யூடியூபர்ஸ் எல்லாம் அரெஸ்ட் பண்ணுவாங்களா?
அது காலம்தான் பதில் சொல்லணும். சசிகலா அம்மையார் இதை இன்னைக்கு சொல்கிறாங்கன்னா அவங்க பொறுத்தவரையில் நான் ஆன்டி dmk தான் பண்ணுறேன், அதிமுககாரங்கெல்லாம் ஏன் பின்னாடி வந்து சேருங்கன்னு அவர் அழைக்கிறாங்க.
ஓகே.
அது குதிரை ஓடணும் பிறகு லாயத்தை பூட்டி பிரயோஜனம் இல்லை. Much water has blown under the bridge. காலங்கள் ரொம்ப கடந்து போச்சு. அமாங் ஈக்குவல் மோர் ஈக்குவல்னு அதிகாரத்துக்காக சசிகலா அம்மையாரை ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ சசிகலா அம்மையாரை மற்றவங்க ஏற்றுக்கிடக்குள்ள வாய்ப்புகள் கம்மி. என்றாலும் அவங்க அரசியல் பண்ணுறாங்க.
ம்.
தந்தை பெரியார் சொல்கிற மாதிரி ஆடின காலம் பாடின வாயும் சும்மா இருக்காதுன்னு சொல்கிற மாதிரி ஒரு காலகட்டத்தில் நம்பர் 2வாக இருந்து அதிகாரத்தை செலுத்தினவங்க. என்னோட நண்பர் ராஜா கூட சொல்லுவார், ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருக்கிறாரு, அடிக்கடி பல விஷயத்தில் ஜெயலலிதாவையும் சசிகலாவும் பார்க்கக்கூடியவர். அவர் சொல்வார், சார் 2 லேடிஸ் தான் சார் தமிழ்நாட்டை ஆள்றாங்க, ஜெயலலிதாவும் சசிகலாவும் தான் சார் ஆள்றாங்கன்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டை ஜெயலலிதாவோட சேர்ந்து ஆட்சி செலுத்தினவங்க சசிகலா அம்மையார். நம்ம அந்த ஜெயலலிதாவுக்கு தோழிங்கிற அந்த அவங்களோட உயர்வை நம்ம என்றைக்குமே குறைச்சி மதிப்பிடலை.
ஓகே, கழிச்சு
இன்னும் சொல்லப்போனால் அவங்க கணவர் ஐயா மா நடராசன் பண்ண அரசியல் வேலுக்கு தான் for every action there is equal and opposite ரியாக்ஷனுங்கிற அடிப்படையில் தான் நாடார் சமூகத்துக்கு எதிராக மீனவர்களை தூண்டி விட்டார், நாடார்களுக்கு எதிராக மறவர் சகோதரர்களை தூண்டி விட்டார்.
Reaction.
ஒரு நாடார் தொழிலை அழிக்கிறதுக்கு இது பண்ணும்போது அரசியல் ரீதியாக வந்து நாமளும் பல நிகழ்வுகள் பண்ணணும். டெல்லிக்கு ஒரு 4-5 தடவை அருண் ஜேட்லி, சுரேஷ் பிரபு, ஜவடேக்கர் எல்லா தலைவர்களையும் பார்த்து நம்ம நடராஜனுக்கான ஒரு அரசியலையும் பண்ணணும். பட் சசிகலா அம்மையார் வந்து பவர்ஃபுல்லாக இருந்தவங்க தான், அவங்க ஜெயலலிதாவை உருவாக்குனவங்க தான். அதனால அவங்களுக்கு மீண்டும் அந்த அரசியல் ஆசை என்றைக்கும் இருக்கத்தான் செய்யும்.
Okay.
மீண்டும் அவங்க மற்றவங்க அமாங் ஈக்குவல் மோர் ஈக்குவலாட்டு நம்மளை அவங்கள வந்து அதிகாரத்தை விட்டுறக்கூடாதுன்னு ஜெயலலிதா அம்மையார் இறந்தது மாதிரி ஏற்றுக்கிட்ட மாதிரி மீண்டும் ஏற்றுக்கிடுவாங்கன்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. பட் அது நடைமுறை நம்ம சாத்தியம் இல்லைங்கிறதான் நம்ம கருத்து. அதே போல் அவங்க ஸ்டேச்சரையும் அவங்களோட டெட்டர்மினேஷனையும் நாம் குறைச்சி பேச விரும்பலை.
நீங்க காங்கிரஸ் தலைவர், மாவட்ட தலைவர் அவருடைய இறப்பை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க சார். அதுல நிறைய காங்கிரஸ் எம்எல்ஏக்கு தொடர்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் ஒரு மாவட்ட தலைவருக்கே இந்த நிலைமையா அப்படின்ற மாதிரியும் மக்கள் வந்து யோசிக்கிறாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அப்ப பாதுகாப்பு இல்லை தானே தமிழக அரசுல?
இல்லை, அதில் மர்டர் பார் கெயின் தான் இருக்க முடியுங்கிறதான் என்னோட ஒரு கருத்தாக இருந்தது. Murder for passion, murder for gain, இந்த மாதிரிப்பட்ட இதில் இந்த ரெண்டும் தான் அதுக்குள்ளே வரும். இந்த ஆளை பார்த்தா ரொம்ப தன்மையான ஆள், யாரையும் பழி வாங்காதீங்கன்னு தன்னோட வாரிசுகள் எழுதியிருக்காருன்னா ஹீஸ் கிரேட் ரியலி. உண்மையிலே he's a true Christian, true to the Christianity principles. பெரிய அளவில் அது எனக்கு தோணுது.
Okay
விசாரணை தான் எல்லாமே முடிவுக்கு வரணும்.
okay
என்றாலும் என்னோட சந்தேகமாக நான் சொன்னது, அந்த லேண்ட் வேல்யூ ஏறினால உள்ள அந்த லேண்ட் டீலிங்கில் உள்ள பிரச்சனை ஒரு முக்கியமாக இருக்கலாங்கிறது என்னோட ஒரு சந்தேக பார்வை தான். நம்ம தெரியாமல் இதுக்குள்ளே போய் யாரையும் பேச வேண்டிய அவசியம் இல்லை.
okay
இவர் எழுதிட்டாலே யாரையுமே குற்றவாளியாக்கி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அந்த இடத்துக்குள்ளே ஒரு மர்டர் பார் கெயினாக இருக்கலாமோங்கிற ஒரு சந்தேகம் தான் நான் வந்த மொதல் வீடியோவில் அது பேசினேன்.
okay.
காவல்துறை விசாரணை நல்லா தான் இருக்குது. இவர் செல்வ பெருந்தகை யாராக இருந்தாலும் அது இருக்கணும்னு சொன்ன அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கதும் செல்வ பெருந்தகையோட அந்த நிலைப்பாடும் பாராட்டத்தக்கது. நானும் நம்மளும் அதான் சொன்னோம், யாரையும் குறியிட்டு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நமக்கு தேவையும் இல்லை.
குறி சொல்ல. ஓகே,
பட் எந்த பெரிய ஆளாக இருந்தாலும் அவங்கள அரெஸ்ட் பண்ணி சட்டத்தை முன் நிறுத்துறது தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு பெருமையும் காவல்துறைக்கு பெருமையும் உயர்த்தும். அதை தமிழக காவல்துறை டிஜிபி செய்வார், ஹோம் செக்ரட்டரி அதை மானிட்டர் பண்ணுவார், தமிழக முதல்வர் அதில் தன்னோட நிர்வாகத்துக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அளவுக்கு அது சிறப்பாக செயல்படுவாருன்னு என்னோட எதிர்பார்ப்பு.
சரி.
மீண்டும் Globe 360 மூலமும் தமிழக முதல்வருக்கு அந்த கோரிக்கையை வைக்கிறேன். சட்டம் தன் கடமையை, உண்மையான கொலைகாரன் யாராக இருந்தாலும் எவனாக இருந்தாலும் அவனை தண்டிக்கக்கூடிய அளவுக்கு திறம்பட விசாரணை செய்து தண்டனை வாங்கி கொடுக்கிறது அரசின் கடமைங்கிறத இந்த இடத்துல நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
சார், அந்த கடிதத்துல அவர் அந்த ரூபின் மனோகரன் அவரை பத்தி பேரை மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒரு செய்தி வெளில வந்தப்போ அவர் வந்து இல்ல, எனக்கு அவருக்கும் எந்த குடுக்கல் வாங்கல் தொடர்பும் இல்ல, அவர் என்னோட பேரை ஏன் கடிதத்துல குறிப்பிட்டாருன்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி அவர் தன்னோட தரப்பு நியாயத்தை வந்து வெளியில சொல்லியிருக்காரு. ஸோ இதுல நிறைய சட்டமன்ற உறுப்பினர்களும் சரி, காங்கிரஸ்குள்ளேயே நிறைய தலைவர்கள் பேரும் அடிபடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி காங்கிரஸ் தலைவர் என்னதான் அதுக்கேத்த அவர் வந்து செஞ்சாலுமே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ந்து தமிழ்நாட்டுல நடந்துட்டு தானே இருக்கு.
இல்லை, ரூபி மனோகரன் எனக்கு நண்பு அறிமுகம் தான், தொழிலதிபர். அவர் இந்த இதுக்குள்ள அவருக்கு ஒரு ரோல் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவரும் அதில் வெளிப்படையாக வந்து வராருன்னா ஹீஸ் ஓப்பன், கிளியராக வந்து இருந்து இது இப்படின்னு அதுக்குள்ள விளக்கத்தை கொடுக்குறார். இதில் அப்ஸ்காண்ட் ஆகலையே Ruby Manoharan, he's very much there. So அதில் ரூபி மனோகரன் இதில் சொல்கிறதுக்கு எதுவும் இருக்கிற மாதிரி ஏன் அறிவுக்கு தக்க வரையில் எதுவும் தெரியலை.
இல்ல, அவர் இறப்பிற்கு 2 நாள் முன்னாடியே என்னோட உயிருக்கு ஆபத்து அப்படின்ற மாதிரி அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்ததாவும் செய்திகள் வெளில வருது. ஸோ கம்ப்ளைண்ட் கொடுத்துமே போலீஸோட மெத்தன போக்கு தானே அவர் இறப்பிற்கு காரணமா இருக்கும்.
கம்ப்ளைண்ட் அவர் இன் பர்சன் கொடுத்தாரா, தபாலில் அனுப்புனாரா, கொரியரா எப்படிங்கிறது தெரிய வரல. காவல்துறை சைட்லேருந்து அந்த சம்பவம் நடந்த முறை தான் அதே தங்கள் பார்வைக்கு வந்ததாட்டும் அவங்க சைடும் ஒரு மறுப்பு வந்ததே நம்ம பார்க்குறோம்.
அதுன்னு அவரோட தோட்டத்திலே அவர் இறந்திருக்காரு, அதுவும் எரிஞ்ச
இதெல்லாம் போலீஸ் இன்வெஸ்டிகேஷனில் மற்றதெல்லாம் தான் தெரிய வரும்.
ஓகே சார்,
நம்ம சுவாரஸ்யமாக இருக்கணுங்கிறதுக்காக தேவையில்லாமல் பிரச்சனை இது யாரையும் நம்ம பேசுகிறதோ நமக்கு பொதுவாக நமக்கு அந்த பாணி கிடையாது. மீண்டும் அதான் சொல்கிறோம், சட்டம் தன் கடமையை செய்யட்டும். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் வந்து இந்த இதுக்கு வந்து சட்டத்தின்படி நியாயமான தீர்வு கிடைக்கணும். அதற்கு தமிழக அரசு யாரையும் ப்ரொடெக்ட் பண்ணுற வேலையை செய்ய மாட்டாங்கன்னு நம்புகிறோம். முழுமையாக நியாயமான, சுயேட்சையான, தன்னிச்சையான, எவ்வித குறைபாடும் இல்லாத விசாரணை நடக்கட்டு, குற்றவாளி கைது செய்யப்பட்டு உரிய தண்டனை அவருக்கு கிடைக்கட்டு.
இவ்வளோ பிரச்சனைங்க தமிழ்நாட்டுல இருக்கும் போது சுற்றுலா தேவையா முதலமைச்சருக்கு அப்படின்னு இப்ப நிறைய பேர் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இன்னைக்கு ஒரு கவர்மெண்ட்டை நடத்தணும்னா எங்கேருந்து வேணாலும் நடத்தலாம். அமெரிக்காவில இருந்தும் தமிழ்நாடு அரசை இது பண்ணலாம். இது ஒரு பெரிய மேட்டர் இல்லை.
அப்போ அவர் சுற்றுலா போனது தப்பு இல்லைன்னு சொல்ல வரீங்க. சார், இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில கலந்துகிட்டு மக்களுக்கான நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி ராதிகா.